தமிழ்நாட்டில் மோசடி வழக்கில் சிக்கிய பாஜகவை சேர்ந்த நாகராஜ் சாகர் டெல்லியிலும் 1 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது மோசடித்தனம் தலைநகர் வரை வியாபித்ததன் பின்னணி என்ன? கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராணிப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் நாகராஜ் சாகர். தமிழ்நாட்டில் பலரிடம் தனக்கு முக்கிய மத்திய அமைச்சர்கள் மற்றும் VVIPகளை தெரியும் என்று கூறி மோசடித்தனங்களில் ஈடுபட்டார் என்பது நாகராஜ் சாகர் மீதான புகார். அரசு வேலை வாங்கித் தருவதாகவும் வங்கியில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுத் தருவதாகவும் ஆசை காட்டி ஏமாற்றியதோடு குறிப்பிட்ட சில மருத்துவக் கல்லூரியில் MBBS seat வாங்கித் தருவதாக ஆசை காட்டி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அது தொடர்பாக தமிழ்நாட்டில் பல காவல் நிலையங்களில் அவர் மீது வழக்குகள் உள்ளன. ஒரு சில வழக்குகளில் கைதாகி ஜாமீனில் இருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜாமீனில் வர முடியாத குற்ற வழக்குகளில் தேடப்பட்டு வரும் நிலையில் நாகராஜ் சாகர் தமது இருப்பிடத்தை டெல்லிக்கு மாற்றினார். கடந்த சில மாதங்களாக டெல்லியில் பிரதான குடியிருப்பு பகுதியான டிஃபென்ஸ் காலனியில் Congress கட்சியின் முன்னாள் MP ஒருவரின் வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்தார். தான் ஒரு VVIP என்று கூறி தங்கிய நாகராஜ் சாகர் வாடகைக்கு இருந்த வீட்டை தனது சொந்த வீடு என்று கூறி ராணுவத்தில் ஜம்மு காஷ்மீரில் மேஜராக பணிபுரியும் தரம்குமார் தீட்சித் என்பவரிடம் விற்பனை செய்ய முடிவு செய்து அவரிடம் முதலில் 1 கோடி ரூபாய் வாங்கியுள்ளார். ஒரு கட்டத்தில் மேஜர் தரம்குமாருக்கு சந்தேகம் வரவே ஜம்மு காஷ்மீர் அனந்த்நாக் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேஜரின் புகாரின் பேரில் மோசடி மன்னன் நாகராஜ் சாகரை டெல்லி போலீசார் உதவியுடன் ஜம்மு காஷ்மீர் போலீசார் கைது செய்து காஷ்மீர் அழைத்துச் சென்று சிறையில் அடைத்துள்ளனர். தற்போது ஜம்மு காஷ்மீர் சிறையில் உள்ள நாகராஜ் சாகர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், பிரதமர் மோடி, ஒன்றிய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்களை சந்தித்து அவர்களுடன் போட்டோ எடுத்துள்ளார். அந்த போட்டோக்களை காட்டி ஏமாற்றி பணம் மோசடி செய்யும் நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளார். அந்த வகையில் நடிகர் ரஜினிகாந்துடனும் எடுத்த போட்டோவையும் பலரிடமும் காட்டியுள்ளார்.
குடியரசு தின விழாவை ஒட்டி ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற வரவேற்பு விழாவுக்கு தாம் அழைக்கப்பட்டதாகவும் அப்போது பிரதமர் நரேந்திர மோடியுடன் உரையாடியதாகவும் தமது மனைவியை அறிமுகம் செய்து வைத்து ஆசி பெற்றதாகவும் வலைதள பதிவில் நாகராஜ் சாகர் பதிவிட்டுள்ளார். மதிப்புமிக்க அந்த விழாவுக்கு தம்மை அழைத்ததற்காக குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அதில் கூறியுள்ளார். ராணுவ மேஜரை தவிர பலரை பல வழிகளில் நாகராஜ் சாகர் ஏமாற்றி பணம் பெற்றிருப்பதாகவும் இனியும் அவரிடம் யாரும் ஏமாற வேண்டாம் என்றும் டெல்லி மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசாரும் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த பாஜக பிரமுகர் நாகராஜ் சாகர் டெல்லி மோசடி வழக்கில் கைதானதை அடுத்து அவரால் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட பலரும் காவல்துறையை அணுக முடிவு செய்திருப்பதால் அவரது மோசடித்தனம் குறித்து மேலும் பல பரபரப்பான தகவல்கள் வெளியாகக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.